திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில் 9:44 இரவு, அதுவும் சனி பகவானுடைய நம்பரில் தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும். ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும் பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார். நம்ம ராசியை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு விஷயத்த கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார். அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக இருக்கும். அது எக்காலத்திலையும் நாம் இருக்கும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்குண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை ராசியை பிடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் மாறும் பொழுது 6 ராசி கட்டத்தை பிடிப்பார், 6 ராசி கட்டத்தை விடுவார். எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், 6 ராசியை பிடிக்கிறார். எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம், இந்த 6 ராசியை விடுவிக்கிறார். அப்போது இந்த 6 ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார். இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகி விட்டார். 7.5 வருட காலங்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட துன்பங்கள், பட்ட அவமானங்கள், இழப்புகள், இதெல்லாம் யாருமே ஈடு கொடுக்க முடியாது. அதை இழந்ததையெல்லாம் மீண்டும் கண்டிப்பாக சனி பகவான் திருப்பி கொடுப்பார். தைரியமாக இருங்க. உங்களை விட்டதுக்கப்புறம் உடனே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு உங்களுடைய மருந்துக்கு, அதாவது உங்கள் காயத்துக்கு ஒரு மருந்தாக செயல்படுத்துவார்.
இப்போ இந்த ஏழரை சனி நடக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அம்மா அப்பானால பிரச்சனை, கணவர்னால பிரச்சனை, மனைவினால பிரச்சனை, குழந்தைகளுக்குனால பிரச்சனை, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை, மாமனார் மாமியார்னால பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள், வேலை இல்லை, இடமாற்றம் ஆயிட்டேன், தொழிலில் பிரச்சனை, நிறைய அவமானங்கள், வருமானங்கள் இல்லை, தலை குனிவு, எங்கே போனாலும் ஒரு கெட்ட பெயர். நான் ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து இருந்தேனோ, ஏழரை சனி வந்து இந்த காலகட்டங்களில் தலை குனிந்து கூனி குறுகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல வச்சிருப்பார். அது வந்து அவருடைய தப்பு கிடையாது, நம்மளுடைய கர்மாவை கழிச்சுட்ருப்பார். முற்பிறவியில் செய்த கர்ம வினை இந்த ஏழரை சனியில தான் கழியும் இல்லையா? அதெல்லாமே கழிஞ்சு நம்ம கர்மா கழிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் தலை நிமிரச் செய்வார். அதனால் தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்குண்டான ஒரு பிரதிபலன் இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு கொடுத்துருப்பார். அப்போ அதெல்லாமே அப்புறம் எப்படி கழியும்? வலியினாலையும் வேதனையினாலையும் அவமானத்தினாலையும் தானே கழியும். நம்ம சம்பாரிச்சதெல்லாம் நினச்சிருக்காது, சம்பாரிச்சதெல்லாம் விரயமாயிருக்கும், வேறு தொடர்புகள் மூலமாக அவமானங்கள் வந்திருக்கும். அது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியல. ஆனால் அதனால் எனக்கு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தை விட்டு வாழ்ந்துட்டுருக்கிறேன், இதெல்லாமே நிறைய நடந்திருக்கும் வாழ்க்கையில். தைரியமாக இருங்க. இப்போ உங்களை விட்டு விலகிட்டாரு. இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு. மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போனால் முயற்சிகள் கைகூடும், காரிய ஜெயங்கள் உண்டு, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதே போல் உங்கள் கூட பிறந்தவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அடுத்து இந்த 6 ராசி கட்டத்தில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தை பாருங்கள். எந்தெந்த கட்டத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அங்கே சனி பகவானே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 கட்டங்களில் சனி பகவான் இருந்தால் ஒரு ஆண் வாரிசு பிறப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பண வரவு ஓரளவுக்கு தடைப்பட்டாலும் கூட பொருளாதாரம் கொஞ்சம் தடைப்படும். இருப்பினும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். பேச்சால் நிறைய பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க, இப்போ நல்லா தெளிவாக இருந்திருப்பீங்க, யாருக்கும் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. இருப்பினும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்காக நான் சொல்கிறேன். அடுத்தது குரு. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் கூட பிறந்தவங்களால பிரச்சனை, அல்லது அவருக்கு ஏதாவது தடை தாமதங்கள் ஆகிறது, உங்கள் 2 பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது, விரைய செலவுகள், ஆன்மீக செலவுகள், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். பயணங்கள்னால நிறைய விரயங்கள் ஆகிறது, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யூன்யங்கள் குறைவது, கால் இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாமே பிரச்சனைகள் வர்றது, கால் வலி வர்றது, நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறது, இதெல்லாமே உண்டு. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாமனார்னால பிரச்சனைகள் வர்றது, மாமனாருக்கு ஏதாவது கண்டங்கள் ஏற்படுறது, அவருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்கிறது, இந்த அமைப்பு எல்லாமே உண்டு. அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, மனை, சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுப்பார். லாபங்கள் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கறது, எதிர்பார்த்த லாபங்கள் இல்லாமல் இருக்கிறது, தன் மனையை விட்டு பிறன் மனையை தேடி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படுத்தி கொடுப்பது, பெரிய ஆசைகள் வேண்டாம், பெருசாக ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, தாயினால பிரச்சனைகள் வர்றது இதெல்லாமே உண்டு.
அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி, குழந்தைகளால் கொஞ்சம் அவமானங்களோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே கொடுப்பார். அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு அதுவே உங்களுக்கு குடும்ப, அதனால உங்களுக்கு கொஞ்சம் குடும்ப ஒற்றுமைகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள், தெய்வ வழிபாடுகள் செய்வதற்குண்டான தடை தாமதங்கள், தொழிலில் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், தொழில நஷ்டங்கள், தொழில் அப்படியே மந்தமாக போயிட்டு இருக்கிறது, பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லாமல் இருக்கிறது. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நெருங்கினவர்கள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு கர்மாவை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தது புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. அப்போ கடன், நோய், வழக்கு ஏதாவது கொடுப்பது, வேலையில் ஒரு பிரச்சனைகள் கொடுப்பது, வேலையில் நிம்மதி இல்லை, வேலை ஆட்கள்னால பிரச்சனை, போட்டி தேர்வுகள் எழுதி எழுதி நல்ல மார்க் வராமல் இருக்கிறது, அந்த வந்த மார்க்குக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறது, சித்தினால பிரச்சனை, சித்தி உறவுகள் மூலமாக பிரச்சனை, அந்த சித்திக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போகிறது, அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், உபாதைகள் இதெல்லாமே வரும். அப்போ குருனால ஏதாவது உங்களுக்கு ஒரு தொந்தரவுகள் வர்றது. அப்போது உங்களுக்கு 9ஆம் இடங்கிறது தந்தை பூர்வீக சொத்துங்கிறதுனால அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது, தந்தை மூலமாக ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது. உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த மார்க் இல்லை அப்படின்னு சொல்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. இரண்டாம் திருமண அமைப்பும் 9ஆம் இடம் தான். அப்போ அது சார்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் தடை தாமதத்தை கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த சனி பகவான் கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் சொல்றது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி. 8ஆம் அதிபதி அந்த 6 ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ, திடீர் பண இழப்புகளையோ, திடீர் விரயங்களையோ, திடீர் கண்டங்களை கூட ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பார் இல்லைங்களா? அதனால திடீர் பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, எதிர்பார்த்த வரன், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே கண்டிப்பாக நடந்தாலும் கூட சூரியனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சியில கூட ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, நிம்மதி இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாமே கொடுப்பார். உயில் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உண்டு. ஸோ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆசன வாயு, வயிறு பகுதி இதெல்லாம் சொல்றதுனால அதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள், நோய்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ ஓவராலாக பார்க்குறப்போ இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கோ அது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் விளைச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஓரளவு எதிர்பார்த்த வருமானம் உண்டு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க, எடுத்துன்னுவே போக வேண்டாம். கொஞ்சம் பெயரும் வந்து ஓரளவுக்கு கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அல்லது இப்போ செஞ்ச விஷயத்துக்கு ஒரு நன்மைகள் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கொஞ்சமாக தான் மூவ் ஆகும். யாராக இருந்தாலும் அடுத்த படி தான் எடுத்து வைக்க முடியுமே தவிர எடுத்துடவே ஃபுல்லாக போய் பண்ண முடியாது. அப்போ அடுத்த வாய்ப்புகள், அடுத்த பதவிகள், அடுத்த ஒரு நல்ல வருமானம் இப்படிங்கிறத ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தி படிங்க.
ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போங்க. ஏன்னா சனி ராகு சேர்க்கைங்கிறது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால, மூணாம் இடங்கிறது விஜய் வீரிய ஸ்தானங்கிறதுனால கொஞ்சம் தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்தாலும் அதீத தைரியம் வேண்டாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துறது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் நான் 60லேருந்து 70% மேலே பலிதமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.